மேலறை தியானம் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் டொனியேல் விரேலன், ரெக்சாஸ், USA. தலைப்பு தேவ ஞானம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி 12ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். எமது சூழல் மாசடைவது அதிகமாவதை எப்படி நிறுத்தலாம் என்று எமது சபை சமூகத்தினர் யோசித்தனர். நான் பிரச்சனையை கடவுளுடைய பாதத்தில் வைத்து ஜெபித்தேன். ஒரு நாள் எனது சிருஷ்டிகளை கவனிப்பவர்களின் நலன்களை ஏன் முதலில் கவனிக்கக்கூடாது என்று கடவுள் என்னை கேட்பது போல் உணர்ந்தேன். அதன்படி முக்கிய சேவை செய்யும் மறக்கப்பட்ட சமூகத்தினரான நகர சுத்திகரிப்பு தொழிலாளர்களுக்காக இலவச சுகாதார பரிசோதனை ஒன்றை நடத்துவதற்கு சபையினர் சம்மதித்தனர். கடவுளுடைய உதவியுடன் பலர் பண உதவி செய்தனர். பொது வைத்தியர்களும் கண் வைத்தியர்களும் தமது நேரத்தை இலவசமாக தந்தனர். நடமாடும் வைத்திய பரிசோதனையின் உதவியும் கிடைத்தது. சிகிச்சைக்காக வந்தவர்களுக்கு உணவும் வேலைக்காக பாதுகாப்பு உபகரணங்களும் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. நகரசபையும் தனது பூரணமான ஒத்துழைப்பை தந்தது. கடவுளின் சிருஷ்டிகளை சுத்தமாக வைத்திருப்பதற்காக உழைப்பவர்களுடன் கடவுளின் அன்பை பகிர்ந்து கொள்ளவும் அவர்களுடைய நலனில் அக்கறை கொள்ளவும் எமக்கு கிடைத்த சந்தர்ப்பமாக இருந்தது. எமக்கு முடியாது என்று நாம் நினைக்கும் நியாயமான எந்த காரியமும் கடவுளுடைய கிருபையினாலும் இயேசு கிறிஸ்துவின் வழிநடத்துதலினாலும் முடியும். ஜெபம். அன்பான ஆண்டவரே, நீங்கள் எங்களில் வைத்திருக்கும் திட்டங்களை நிறைவேற்ற உங்கள் வழிநடத்தலையும் ஞானத்தையும் தருவதற்காக நன்றி சொல்லி துதிக்கிறோம். உங்கள் அன்பை வெளிப்படுத்த தரும் சந்தர்ப்பங்களுக்காக நன்றி. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எனக்கு வழிநடத்தல் தேவைப்படும் நேரங்களில் அவற்றை கடவுளின் சமூகத்தில் வைப்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.